வைகாசி மாதம் நான்காம் நாள், மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ரெண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேது. ரெண்டாம் இடம் என்பது தன குடும்ப வாக்குஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் அவ்வப்போது சலசலப்புகள் தோன்றும், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும் கணவன் மனைவிக்குள். அதே வேளையில் பொருளாதாரத்தில் சற்று தொய்வின்றி பொருளாதாரம் சரளமாக இருக்கும். பிறருடைய பணமாவது தங்களுடைய கைகளில் தாண்டவமாடும். அதே வேளையில் தொழில் ரீதியாகவும் தங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், பொருளாதார வரவு அதிகரிக்கும், தொழில் அதிகமாகும், வியாபாரம் பெருகும், பொருளாதார நிலை உயரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் என்ன பலன் என்று கேட்டீர்களானால், எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். பெண்களுக்கு ஆயுள் ஸ்தானம், அதே வேளையில் மாங்கல்ய ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் கேது அமர்வதால் சின்ன சின்ன நச்சு வியாதிகள் பெண்களுக்கு தோன்றலாம். ஆண்களாக இருந்தீர்களானால் நரம்பு தளர்ச்சி, அதே வேளையில் ஞாபகமின்மை, மறதி, இவ்வாறாக மூளை சம்பந்தப்பட்ட தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. ஆண்களுக்கு. பெண்களாக இருந்தீர்களானால் உடல் பலவீனம், முட்டி தேய்மானம், அதே வேளையில் நரம்பு தளர்ச்சி. ஒருவேளை அவர்களுக்கு பெண்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட வரலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சூரியனுடன் சஞ்சாரத்தில் இருப்பதால் எட்டிலிருந்து இரண்டாம் எட்டுக்கு பார்வை இவ்வாறாக இருப்பதால் மூன்றாம் இடத்தில் சனி அமர்ந்து தங்களுடைய பதினோராம் இடமான விருச்சிகராசியை பார்வையிடுவதால் ஒருவேளை இவர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி கூட ஏற்படலாம். எனவே உடல் நலத்தில் கண்டிப்பாக பெண்கள் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். எட்டாம் இடத்தில் கேதுவினால் சில நேரங்களில் மாங்கல்ய தோஷம் ஏற்படலாம். தங்களுடைய மாங்கல்யம் பலப்படுவதற்கு ஏதேனும் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். கணவருடைய உடல்நலம், ஆயுள் பலம், அதே வேளையில் சற்று உடல்நலம் சரியில்லாமல் இருந்தால் அது அதிகப்படியான உடல்நலத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கேது பகவான் இருக்கிறார். எனவே தங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஆணாக இருந்தால் மனைவியையும் பெண்ணாக இருந்தால் கணவரையும் உடல்நலத்தில் ஏதேனும் குழப்பம் வந்தாலோ உடல்நலத்தில் பிரச்சனை ஏற்பட்டாலோ உடனடியாக பார்த்து தீர்வு கண்டுவிடுங்கள். அடுத்த ஒன்றரை வருடத்திற்கு கவனம் தேவை மகர ராசிக்காரர்கள்.